அத்தியாயம் 2 அல் பகரா பசுமாடு.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால்.
ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين.
இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறைவனை அஞ்சுவோருக்கு இது வழிகாட்டி.
الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون.
அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள்.
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون.
முஹம்மதே, உமக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன் அருளப்பட்டதையும் அவர்கள் நம்புவார்கள். மறுமையையும் உறுதியாக நம்புவார்கள்.
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون.
அவர்களே தமது இறைவனிடமிருந்து பெற்ற நேர்வழியில் இருப்பவர்கள். அவர்களே வெற்றியாளர்கள்.